திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே சக நண்பர்களால் கொலை செய்யப்பட்ட இரண்டு இளைஞர்களின் உறவினர்கள் ஊத்துக்கோட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ஜெயசூர்யா வழங்கிட கேட்கலாம். ஜெயசூர்யா, வணக்கம். தற்போது உறவினர்களின் குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது? இந்த கொலை சம்பவத்தில் காவல்துறை இதுவரை என்ன நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள்?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த கச்சூர் பகுதியைச் சேர்ந்த ஜானகிராமன், ஆகாஷ் ஆகிய இருவர் இளைஞர்கள் கடந்த வாரம் காணாமல் போன வழக்கில் திடீரென்று திருப்பமாக சக நண்பர்கள் கொலை செய்து புதைக்கப்பட்ட சம்பவம் தகவலானது போலீசாருக்கு கிடைத்துள்ளது. இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் இளைஞர்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு அருகாமையிலேயே புதைக்கப்பட்டதாக முதற்கட்ட விசாரணை தெரிய வந்தது. இதில் ஊத்துக்கோட்டை குற்றவாளி நடுவர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார் ஒருவர். ஆகாஷ் மற்றும் மணி ஆகியோர் கைது செய்துள்ளனர் காவல்துறையினர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.